Hi,
Hi.
இப்போ நம்ம எங்க போறோம்? இக்கோ
Strawberry
எங்க போறோம்?
picking.
Okay, strawberry வேணாம் அப்போ. ஓகேவா, வீட்டுக்கு போலாமா? ஆ சரி போடா.
Okay.
Hi friends, welcome to Fragrance of My Life. இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரூட் பிக்கிங் தான் வந்து போக போகிறோம். லாஸ்ட் இயரே நாங்கள் வந்து ஒரு ஃப்ரூட் பிக்கிங் போயிட்டு வீடியோ போட்டிருந்தோம் இல்லையா, அதே மாதிரி இன்றைக்கி ஒரு ஃப்ரூட் பிக்கிங் வீடியோ தான். இங்கே வந்து ஃபார்ம்ஸ் இருக்கும், அங்கே போயிட்டு நம்மளே நம்மளுக்கு தேவையான ஃப்ரூட்ஸை பறிச்சுக்கலாம். யூகேல இந்த மாதிரி நிறைய ஃபார்ம்ஸ் இருக்கும். சம்மரில் ஓப்பன் பண்ணுவாங்க. இன்றைக்கி நாங்கள் வந்திருக்கிறது லாத்கோட்ஸ் ஃபார்ம். இது வந்து செம்ஸ்ஃபோர்டில் இருக்குது. இவங்களோட வெப்சைட்லேயே வந்து பார்த்திங்கன்னா டிக்கெட்ஸ்லாம் வந்து ப்ரீ புக் பண்ணிக்கணும். நல்ல ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங்கும் இருந்தது. நம்ம லாஸ்ட் டைம் போயிருந்த கார்சன் ஃபார்மில் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அந்த கார் எடுத்துகிட்டே வந்து ஒரு ஒரு வெஜிடபிள்ஸ் அண்ட் ஃப்ரூட்ஸ் கிட்ட நின்று போயிட்டு பறிக்கிற மாதிரி இருக்கும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா கார் பார்க்கிங்கில் நம்ம காரை விட்டுட்டு அதுக்கப்புறமா உள்ளே போயிட்டு தனியாக வந்து நம்ம அப்படியே நடந்து போய் தான் வந்து பறிக்கணும். கார்சனை வந்து கம்பேர் பண்ணும்போது இது வந்து கொஞ்சம் குட்டி தான். சம்மர் ஆரம்பித்ததுலேருந்து பேபி க்ளூ தான் வந்து எப்போ ஸ்ட்ராபெரி பிக்கிங் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுகிட்டே இருந்தான்.
ஒரே இக்குமா.
இவங்களோட வெப்சைட்லேயே எந்தெந்த ஃப்ரூட்ஸ் வந்து பறிக்க வந்து ரெடியாக இருக்குது அண்டு வந்து டிக்கெட்ஸ் எல்லாமே வந்து புக் பண்ணிக்கலாம். இங்கே வந்துட்டு நம்ம டிக்கெட்ஸ் காமிச்சிட்டு இந்த பக்கெட் இருக்கு இல்லையா, அந்த பக்கெட்டு இல்லைன்னா வந்து ஒரு பாக்ஸ் மாதிரி கொடுக்குறாங்க. அதை எடுத்து வாங்கிட்டு போயிட்டு நம்ம வந்து பறிக்க ஆரம்பிக்கலாம். அந்த கட்டன் பாக்ஸ் மாதிரி இருந்தது. அது வந்து பார்த்திங்கன்னா வந்து 30p அப்படின்னு நினைக்கிறேன். அண்டு அந்த பக்கெட் மாதிரி இருந்தது வந்து 1 பவுண்டு. அண்ட் ஆல்சோ கவர்ஸும் வந்து இருந்தது, கேரி பேக் மாதிரி. நம்ம ஃபர்ஸ்ட் வந்து ஸ்ட்ராபெரி பிக்கிங்க்கு தான் வந்து வந்திருக்கோம். ஸ்ட்ராபெரி பறிச்சுட்டு, ஏன்னா பசங்களுக்கு அதுதான் வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ அதை பறிச்சுட்டு மற்ற என்ன ஃப்ரூட்ஸ் இருக்குன்னு வந்து போய் பார்க்கலாம். இது ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா வந்து ஸ்ட்ராபெரிஸ் தான். நிறைய ரோஸில் இருந்தது. அவங்க வந்து சொல்லி அமிச்சாங்க, ABCD அந்த மாதிரி இருந்தது. எந்த ரோலாக இருக்குமோ அங்கே வந்து பி ரோ அப்படின்னு சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். அந்த ரோலை போய் பறிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸ்ட்ராபெரிஸ் பார்த்தீங்களா எப்படி கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு. வாங்க போய் பறிக்கலாம்.
இதோட ஃப்ளவர் பாருங்கள், ஒயிட் கலராக இருக்குது. அதுலேருந்து தான் அந்த நடுவுலேருந்து அப்படியே வந்து பார்த்திங்கன்னா வந்து ஸ்ட்ராபெரிஸ் வரும். ஒரு ட்ரிக் சொல்கிறேன், இந்த மாதிரி பிக்கிங் வரும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் உள்ளே போகும்போது நம்மளுக்கு வந்து நல்ல ஃப்ரூட்ஸாகவே வந்து கிடைக்கும்.
वो कुट्टी ड्राइड स्ट्रॉबेरीज पता क्यूट सी है देखो। अम्मा ये स्ट्रॉबेरी को फोटो उठाओ, कितना ब्यूटीफुल है देखो स्ट्रॉबेरी।
कितना बड़ा।
इसमें उठाए तो अच्छा रहेगा। डबल।
कितना बड़ा ये, वो कितना बड़ा ये, कितना बड़ा काफी।
No, small strawberry.
वो रॉटन इको बिरखा जरा। ए वो रॉटन गाना जाने मां।
எங்களுக்கு தேவையான ஸ்ட்ராபெரிஸ் எல்லாமே வந்து பறிச்சுக்கிட்டோம். இப்போ வந்து நெக்ஸ்ட்டு அந்த பக்கம் போயிட்டு என்ன ஃப்ரூட் இருக்குன்னு வந்து பார்க்கலாம்.
ब्लूबेरीज ब्लूबेरीज है पा।
இங்கே வந்து பார்த்திங்கன்னா ராஸ்பெரிஸ் வந்து இருக்குது. பட் ராஸ்பெரிஸ் எங்கள் ஃபேமிலிக்கே வந்து அவ்வளோவா வந்து பிடிக்காது. சும்மா உங்களுக்கு வந்து காமிக்கிறேன் அப்படியே. நாங்கள் பறிக்க போகிறதில்ல இது.
ग्रो कमी छोटा
ஸ்ட்ராபெரிஸ் இருந்த அளவுக்கு வந்து ராஸ்பெரிஸ் அவ்வளோவா வந்து இல்லை.
ஸ்மெல்லு
वो कितना ब्लैक।
இப்போது நெக்ஸ்ட்டு வந்து ஆப்பிள் பறிக்க தான் வந்து போயிட்டுருக்கோம். இங்கே வந்து ஆப்பிள்ஸ் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா வந்து 40+ வெரைட்டிஸ் வந்து இருக்காம். எவ்வளோ ஆப்பிள்ஸ் வந்து கீழே கிடக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. இந்த ஊரில் வந்து இந்த மாதிரி விடுறதுக்கு வந்து முக்கிய காரணம் என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா வந்து இதை பறித்து அவங்க கடையில் போய் கொடுத்து அந்த மாதிரி இது பண்ணுறதுக்கு மேன் பவருக்கு வந்து சேலரி வந்து அதிகமாக கொடுக்கணும். அதனால் வந்து ஃபர்ஸ்ட் வந்து இந்த மாதிரி வந்து விட்டுடுறாங்க. ஏன்னா வந்து மக்களே வந்து பறித்து அவங்களுக்கும் ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். குழந்தைங்களுக்குலாம் வந்து செம்ம என்ஜாய் பண்ணுவாங்க. இந்த ஆப்பிள் தான் வந்து நாங்கள் வாங்கிட்டு வந்தோம். ஆக்சுவலாக அந்த ஆப்பிள் வந்து பார்த்திங்கன்னா வந்து கட் பண்ணால் நம்ம ஊரில் வந்து இந்த ரெட் கோவா இருக்கும் இல்லையா, கொய்யா பழம் உள்ளே வந்து ரெட் கலரில், அந்த மாதிரி வந்து இந்த ஆப்பிளை கட் பண்ணால் உள்ளே வந்து அப்படியே கொஞ்சம் பிங்கிஷ்ஷாக இருந்தது. ஸ்ட்ராபெரிஸை விட ஆப்பிள் ட்ரீஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா வந்து நிறைய இருந்தது, நிறைய ரோஸ் இருந்தது. இங்கே ஃப்ளவர்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து காடு மாதிரி வளர்ந்துருந்தது, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. நடுவு நடுவில் வந்து சன்ஃப்ளவர்ஸும் வந்து இருந்தது. பட் இந்த பூவை பறிச்சுட்டு போனாலும் நம்ம வந்து பே பண்ணணும். நெக்ஸ்ட் வந்து நம்ம குக்கும்பர்ஸ் கிட்ட வந்திருக்கோம். குக்கும்பர்ஸ் இருந்தால் பறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ பார்த்தா வந்து அவ்வளோவா வந்து எங்கேயுமே வந்து பெருசாக இல்லாத மாதிரி தான் வந்து இருந்தது.
இங்கே பாருங்கள், இப்போ தான் வந்து பிஞ்சு விட்டுருக்கு. நிறைய இந்த மாதிரி பிஞ்சுகள் தான் இருந்தது. ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு வேறு என்ன வெஜிடபிள்ஸ் ஆர் ஃப்ரூட்ஸ் இருக்குன்னு போய் பார்க்கலாம்.
இந்த ரோஸ் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா வந்து Black currant and red currant பழம் இருந்தது. பிளாக் கரண்ட் ஐஸ்கிரீம் அதெல்லாம் வந்து சாப்பிட்ருப்போம் இல்லையா? இப்போ தான் வந்து அந்த பிளாக் கரண்ட்டை வந்து நேரில் வந்து பார்க்குறேன். சும்மா கடுகு மாதிரி குட்டி குட்டியாக இருந்தது. இதில் இருக்குது பாருங்கள், இதெல்லாம் தான் வந்து பிளாக் கரண்ட்டு. இது ஃபுல்லாகவே வந்து ப்ளம்ஸ் ட்ரீ. சூப்பராக இருந்தது ப்ளம்ஸு. டேஸ்ட்டும் வைஸும் வந்து நல்லா இருந்தது. அதனால் வந்து இதுவும் வந்து நாங்கள் பறிச்சுக்கிட்டோம். ப்ளம்ஸ்லேயே இது ஒரு வெரைட்டி. இது வந்து கொஞ்சம் பிளாக் கலரில் இருந்தது. இங்கே ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா பீன்ஸ் கொடிகளாக இருந்தது. நார்மல் பீன்ஸ் இல்லை, ப்ராட் பீன்ஸ்னு சொல்லுவோம் இல்லையா, தட்டை தட்டையாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி பீன்ஸ் இது ஃபுல்லாகவே. ப்ராட் பீன்ஸ் பக்கத்துலேயே வந்து இது வந்து நம்ம நார்மல் பீன்ஸு. இதெல்லாம் கிறிஸ்மஸ் ட்ரீஸு. கிறிஸ்மஸ் சீசனில் அப்படியே இங்கே வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டு அப்படியே வந்து ரியல் ட்ரீ வந்து அவங்கவுங்க வீட்டில் வைப்பாங்க. ஸோ நம்ம எல்லாமே வாங்கியாச்சு, பில் போடுறோம். பில்லிங்கில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டிக்கெட்லேருந்து 2 பவுண்ட்ஸ் வந்து நம்ம பில்லிங்கில் வந்து கழிச்சுப்பாங்க. நம்ம எல்லார் டிக்கெட்டில் இருந்தும் 2 பவுண்ட்ஸ் வந்து லெஸ் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் எக்ஸஸாக நம்ம வந்து பே பண்ணுறது பே பண்ணணும். அண்டு இது வந்து பார்த்திங்கன்னா வெளியில் வந்து ஒரு க்ரீன் ஆப்பிள் செடி இருந்தது, மரம். அது கீழவே வந்து பார்த்திங்கன்னா வந்து நிறைய வந்து கோழிலாம் இருந்தது. அதை தான் வந்து பேபி க்ளூ பார்த்துட்டு இருந்தான்.
இங்கே பக்கத்துலேயே வந்து ஃபார்மும் இருக்குது, அதுக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம ஃபார்ம் ஷாப் இருக்குது, அங்கே போயிட்டு என்னென்ன இருக்குன்னு பார்க்கலான்னு தான் வந்திருக்கோம். கொஞ்சம் செடிகள்லாம் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து இங்கேயே வந்து ப்ரொடியூஸ் பண்ணுற ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து வச்சுருந்தாங்க. உள்ளே வந்தால் fruits, vegetables and normal super மார்க்கெட்டில் இருக்க திங்ஸ் மாதிரி தான் வந்து வச்சுருந்தாங்க. ஃப்ராசன்னும் வச்சுருந்தாங்க. இங்கே வந்து கார்ன் வந்து கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. ஸோ வந்து அதை வந்து வாங்கினோம். பில் போட்டுட்டு இப்போ பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா வந்து ஃபார்ம் இருக்குது. அங்கே போயிட்டு வந்து அனிமல் ஃபார்ம் அங்கே போயிட்டு பார்க்கலாம் நம்ம. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக்ஸை கமெண்ட்ஸை சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் அனிமல் ஃபார்மில் போய் வந்து பார்க்கலாம். Thank you, bye bye, stay tuned.